நீங்கள் எம்எஸ் சுப்புலட்சுமியுடைய இசைக்காக நேருவே சென்னைக்கு வருவார். அந்த அம்மாவோட இசை கச்சேரி சென்னையில் நடக்குது, ஒரு ஆர்கெஸ்ட்ரா அப்படின்னா நேருவே சென்னைக்கு வந்துடுவார்.
ஓகே.
முதல் வருஷம் உட்காந்துருப்பார்.
ம்.
அப்போது அந்த அம்மா பல முறை சினிமா வாய்ப்புகள் வந்தும் எனக்கு அது விருப்பம் இல்லை, விருப்பமெல்லாம் ஒரு விஷயத்தை என்னை செய்ய வைக்காதீங்க, விட்டுருங்கன்றுச்சு.
ம்.
யார்கிட்ட? அவங்க அப்பாட்ட, அம்மாட்ட, எல்லாத்துலேயுமே.
ஓகே. இவங்கள எப்படி பொது வெளியில பார்த்துட்டு இவங்க பொருத்தமா இருப்பாங்கன்னு வாய்ப்புகள் ப்ரொடியூஸ்.
எப்படி வாய்ப்பு வருதுன்னா, இந்த அம்மா ஒரு இசை நாட்டிய பேரொளி.
ம். ஓகே.
எப்படின்னா, எந்தெந்த மிக பிரம்மாண்டமான ஒரு தொழிற்சாலைகள் இல்லை ஒரு மிகப்பெரிய விளம்பரம், அரசு நிகழ்ச்சி, வெளிநாடுகளில் நடக்கக்கூடிய அரசு விழாக்கள், இந்த அம்மாவுடைய நாட்டியம்.
ம். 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 ஓகே.
அப்போது